அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருப்பது ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த ஏப்ரல் மாத ராசி பலனில் கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு இந்த மாதம் கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராசியில் பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல ராகு பகவான், சனி பகவான், இவர்களோட சுக்கிரன், புதன், சூரியன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சூரிய பகவான் பார்த்தா ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு மேசராசிக்குள்ளே வராரு. அங்கே வந்து உச்ச நிலையும் பெறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் ஏப்ரல் மூணாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்குள்ளே வராரு. இது இந்த மாதத்தின் கிரக நிலைகள் கன்னிராசிக்கு. சரி, கன்னிராசிக்கு குடும்ப நிலை எப்படி இருக்கும், குடும்பம் கலத்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக குடும்ப நிலை இந்த மாதம் இவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். பாதகஸ்தானத்தில் போய் சுக்கிரன் அமர்ந்தாலும் கூட உங்களுடைய குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய குடும்பஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்தில் ஏழில் அமர்ந்தாலும் கூட இவர் உச்சமடைஞ்ச நிலையில் இருக்கிறதுனால பெருமளவில் கெடுபலனும் உங்களுக்கு தரதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்சமடைஞ்ச கிரகம் இல்லைங்களா, அதனால் பெரும் பாதகத்தை செய்யாது. இவருக்கு நெருங்கிய நண்பராகவும் இருக்கக்கூடியவர் கூட, அதனால் பெருமளவில் கெடுபலன் இல்லை. குடும்ப விஷயங்கள் நல்லாவே இருக்குது. உங்களுடைய வாக்கு மேம்படும், வன்மை மேம்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடமிருந்த மனக்கசப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கும். ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு சுகபோகங்கள் விளையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலைகளை பார்க்கும் பொழுது நல்லாவே இருக்குது. உங்களுடைய ராசியும் கூட பார்க்குறாரு. உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் கூட சுக்கிரனோடு சேர்ந்து உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அதனால் சிறப்பு தான். பெரும் கெடுபலன்லாம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்ப நிலைகள் நல்லாவே இருக்கும். அதனால் பெருசாக கவலைப்பட்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுடைய கலத்திரம், அதாவது திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் இல்லைங்களா, ஏழாம் இடம் எப்படி இருக்கும், ஆண் பெண் இருவருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கலத்தர ஸ்தானத்தை சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய குரு பகவானும் அவருடைய வீடான மீன ராசியில தான் இருக்கிறாரு. இருவரும் பரிவர்த்தனை என்ற யோகத்தின் அடிப்படையில் இருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான விஷயம்தான். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள இவ்வளவு நாள் இல்லாத புரிதல் இப்போ கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பு தான். ஏன்னா ரெண்டு பேரும் பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல உச்சம் அப்படிங்கும்போது இப்போது திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பு. அதோட உங்களுக்கு சூரிய பகவானும் ஏழாம் இடத்துலேயே இருக்கிறார். ஏப்ரல் பதினாலு வரலும் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி எட்டாம் இடத்துக்கு போகிறார். அது ஒரு குறைதான் அப்படின்னாலும் கூட கண்டிப்பாக இந்த சுக்கிரன் இங்கே இருக்கும் வரலும் உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் தான். கண்டிப்பாக இந்த ஒரு மாதம் வரன் தேடும் விஷயத்தில் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் சிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கலத்திரஸ்தானமும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
ஆறாம் இடத்து ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போயிருக்கிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளிகள், கூட்டு தொழில், நண்பர்கள் இவர்களெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ கூட்டு தொழிலில் கண்டிப்பாக ஒரு கவனம் உங்களுக்கு தேவை. ஏதாவது கூட்டாக இருக்கிற நிறுவனங்களில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கவனம் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக இந்த மாதம் நீங்கள் வேலையில் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான். ஏன்னா அவர் கூட இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான் இருக்கிறாரு. தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் கொடுத்து அதன் மூலமாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கூட்டு தொழிலையும் அதே போல தான். யாருடைய பேச்சையும் கேட்காம சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க, அது தவறாக போகும். சில நேரங்களில் நண்பர்களுடைய ஆலோசனைகள் கேட்டு நடக்கிறது கூட தவறாக போகும். ஒரு பிரச்சனையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி செய்யுங்க எதாக இருந்தாலும், அதுதான் உங்களுக்கு சரியான விஷயமா இருக்கும். எடுத்த உடனே ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயங்கள் தவறாக போய் உங்களுடைய தொழிலையும் வேலையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். சரி, உங்களுடைய தொழில் நிலைமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாள் உங்களுக்கு அதிகப்படியான கெடுபலனை செய்யக்கூடியவர் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லலாம். அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருந்தார். ஏப்ரல் மூணுக்கு பிறகு அவர் இடம் மாறுறாரு. பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இது உங்களுக்கு நல்ல விஷயம்தான். செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து விலகக்கூடிய இந்த நாட்கள் உங்களுடைய தொழிலிருந்து வந்த முடக்கங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அந்த காலகட்டம். அப்படிங்கிறனால கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகப்படியாகவே இருக்குது, நல்ல நிலைகளிலேயே இருக்குது அப்படின்றத சொல்லிடலாம். இவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாள் ஆறாம் இடத்துலேயே அமர்ந்திருந்த சனி பகவான் எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துக்கு போகிறார். இதுவரையிலும் உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கொஞ்சம் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது சனி பகவான் அமர்ந்த ஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? பொதுவாக அவர் அமரக்கூடிய இடங்களை கெடுப்பதில் பார்க்கக்கூடிய இடங்களை கடுமையான பாதகத்தை கொடுத்து கெடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அவர் அடுத்து பார்க்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். ஏழாம் இடத்துல வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாகவே ஏழாம் இடத்துல வந்ததுனாவே கண்டகச்சனி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வரும் பொழுது தந்தையினுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக ஒரு கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பார்க்கும் பொழுது தந்தையின் உடல்நிலையில் தேவையில்லாத சிரமங்களையும் சிக்கல்களையும் கொடுப்பார், தேவையில்லாத கண்டங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து உங்களுடைய ராசிவே பார்ப்பார். ஏழாம் பார்வையால் ஒரு ராசிவே பார்ப்பார். உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது ஒரு மந்தத்தன்மையும் சோர்வு தன்மையும் கொடுப்பார். எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் முன்முயற்சியாகவும் வேகமாகவும் இறங்கி செய்யக்கூடிய வாய்ப்புகளை குறைச்சி கொடுத்துருவார். உங்களுடைய தைரிய வீரியத்தை குறைச்சிருவார். அப்படிங்கிற நிலையில் இருக்கிறனால ஒவ்வொரு விஷயங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. அதை விட மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்குங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகப்படியான சோம்பலை கொடுக்கக்கூடிய காலங்கள் தான் இது. அதனால் சுறுசுறுப்பாக இருங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் நான்காம் இடம்.
உங்களுடைய சுகஸ்தானத்தை அவர் பார்க்குறார். வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, தாய், தாயின் உடல்நிலை, தாயின் நிலைகளை பற்றி சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் தாயின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒன்று, உங்களை நம்பி உங்களுடைய தாய் வருத்தப்படக்கூடிய விஷயமோ இல்லையா உங்களுடைய தந்தையை நினச்சி வருத்தப்படக்கூடிய விஷயங்களும் அதிகமாக இருக்கும். அவர்களுடைய உடல்நிலையிலும் மனநிலையிலும் சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக தாயின் உடல்நிலையில் கவனமாக இருந்து பார்த்துக்காங்க. அவங்களுடைய மனம் கோணாதபடி நீங்கள் நடந்துக்காங்க. அது மட்டும்தான் இந்த காலகட்டங்கள் சிறப்பு. ஏன்னா பொதுவாகவே சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பெரும் சிறப்புலாம் சொல்லிட முடியாது. ஏழாம் இடத்துல அமரும்போது அமரும் இடம் சிறப்பு அப்படின்னாலும் அவர் பார்வைப்படக்கூடிய இடங்களை அதிகப்படியான கெடுபலன்கள் தரக்கூடிய இடம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இருங்க. அதே போல் நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கண்டிப்பாக கவனமாக போங்க. வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்களா, வீடு கட்டும் பொழுது தேவையில்லாத கடன்களை வாங்காதீங்க. அது உங்களுக்கு கண்டத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். தேவையில்லாத வீண் விரயங்களை கொடுத்துரும். தேவையில்லாத வட்டி கட்ட விஷயங்களை கொடுத்துரும். அந்த வீட்டில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ராகு பகவானோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறனால நீங்கள் கட்டக்கூடிய வீடுகளில் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு பகவான் அமர்ந்திருந்தார்னா கண்டிப்பாக உங்களுடைய வீடு வாஸ்து குறைபாடும் மனையடி குறைபாடும் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையில்லாத கண்டங்களும் கடன்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன சிறப்பு இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம் மூணு பாதம் அதில் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா அஷ்டம் சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் இதுலேயே இருக்கும் அப்படின்லாம். அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இதில் இருக்கும் அப்படிங்களாம். இப்போ உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் யாருது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பு தான், பெரும் கெடுபலன் இல்லை. இருந்தாலும் சனி ராகு பகவானோட சேர்ந்து இணைந்திருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு இல்லை. இருந்தாலும் கூட ஏப்ரல் பதினாலு வரலும் உங்களுக்கு சிறப்பான நற்பலனும் யோக பலனும் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். எட்டாம் இடத்திற்கு போகும் பொழுது கொஞ்சம் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. இருந்தாலும் சூரியன் அங்கு வந்து உச்சமடைகிறார். சூரியன் புதனுக்கு பெரும் கெடுபலனை விளைவிக்கிறதில்லை அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு பெரும் கெடுபலன்லாம் சொல்லிட முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றலாம். அடுத்து பார்த்தோம்னா அஷ்ட நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இன்றைக்கி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எங்கே யா எந்த கிரகம் பயணிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு பகவான் இவருக்கு சிறப்பு கொடுப்பாரா இந்த ராசிக்கு அப்படின்னா குரு பகவான் எப்பொழுதுமே சிறப்பு கொடுப்பார். ஆனால் புதன் தான் அவரை வந்து எதிரியாக நினைப்பார் ஒழிய குரு அவரை எதிரியாக நினைக்கிறது இல்லை, சமமாக தான் நினைப்பார். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட கையாளுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான யோக பலனை தர காத்திருக்கு அப்படின்றத சொல்லிடலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரார். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய தொழில் வேலை இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொதுவாக இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே ஓரளவுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. நீங்கள் இருக்கக்கூடிய விஷயம் எப்பொழுதுமே கவனமாக இருங்க. ஏன்னா எப்பொழுதுமே கவனமாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு இலக்கையுமே உங்களால் அடைய முடியும். ஏன்னா மதிக்கூர்மை புத்தி கூர்மை உள்ள ஒரு ராசி அப்படின்னா கன்னிராசிக்காரர்களே சொல்லலாம். ஆனால் அதிகப்படியான நண்பர்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு ராசியும் கன்னிராசிக்காரர்கள் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக மட்டும் இந்த காலகட்டங்கள் இருந்துக்காங்க. நண்பர்களை நம்பி திடீர் முடிவுகள் எடுக்காதீங்க. மூன்றாம் நபர்களை நம்பி திடீர் முடிவுகள் எடுக்காதீங்க. ஏதாவது நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா அதை ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி அதற்கு பிறகு அந்த விஷயங்கள் சரியான விஷயமா என்று பார்த்து முடிவெடுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு எப்பொழுதும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.